அகர்பத்தி என்பது இந்திய கலாச்சாரத்தில் மிக முக்கியமான இடத்தை பெற்ற ஒரு பொருளாகும். கோவில், வீடு, அலுவலகம், விழாக்கள் என எங்கு சென்றாலும் அகர்பத்தி எரிக்கும் பழக்கம் காணப்படுகிறது. இது ஆன்மீக நம்பிக்கையை மட்டுமல்லாமல் சூழலை சுத்தமாகவும் மணமிகுந்ததாகவும் மாற்றுகிறது. அகர்பத்தி எரியும் போது வெளிப்படும் மணம் மனதை அமைதிப்படுத்தி சாந்தத்தை வழங்குகிறது. இதனால் அகர்பத்திக்கு எப்போதும் அதிகமான தேவை இருந்து வருகிறது. அகர்பத்தி உற்பத்தி செய்வது எளிய செயல்முறையாக இருப்பதால் இது சிறு தொழிலாகவும் வீட்டுத் தொழிலாகவும் சிறப்பாக வளர்ந்து வருகிறது. அகர்பத்தி தயாரிப்பில் முதலில் தேவைப்படும் பொருட்கள் கரிச்சல் பொடி, ஜிகட் பொடி, பிசைவு தரும் பொருள், நீர் மற்றும் வாசனை திரவங்கள் ஆகும். கரிச்சல் பொடி அகர்பத்தியின் அடிப்படை மூலப்பொருளாகும். ஜிகட் பொடி என்பது இயற்கையாக கிடைக்கும் ஒரு வகை பிசைவு பொருள். இவை இரண்டையும் தேவையான அளவு நீருடன் கலந்து பதமாக்க வேண்டும். அந்த கலவையை சுருட்டி பாம்பு குச்சியில் பூசுவதோடு அகர்பத்தி உருவாகிறது. பாம்பு குச்சி அகர்பத்திக்கு வலிமை தரும் பங்கினை வகிக்கிறது. பொதுவாக அகர்பத்தி தயாரிப்பில் கையால் சுருட்டும் முறை அதிகம் பயன்படுகிறது. இதற்கு அதிகமான வேலைத்திறன் தேவைப்படும். அதே சமயம் இயந்திரங்கள் மூலம் அதிக உற்பத்தி செய்யவும் முடிகிறது. சிறிய அளவில் வீட்டிலேயே செய்ய விரும்புவோர் கையால் சுருட்டும் முறையை பயன்படுத்தலாம். அதிக அளவில் வணிக ரீதியாக செய்ய நினைப்பவர்கள் எளிய இயந்திரங்களை வாங்கி பயன்படுத்தலாம். அகர்பத்தி தயாரிப்பின் மிக முக்கியமான பகுதி வாசனை சேர்ப்பதே ஆகும். சந்தையில் பல்வேறு வாசனை திரவங்கள் கிடைக்கின்றன. ரோஜா, சந்தனம், ஜாஸ்மின், லாவெண்டர், லெமன் கிராஸ் போன்ற எசன்ஸ் எண்ணெய்கள் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன. இந்த வாசனைகள் கலவையில் சேர்க்கப்பட்டு அகர்பத்தி உலர்ந்த பிறகு வலுவான மணத்தை வெளிப்படுத்துகின்றன. மக்கள் விருப்பத்திற்கேற்ப தனித்துவமான வாசனை கலவைகளை உருவாக்கலாம். அகர்பத்தி தயாரித்து முடித்தவுடன் அவை சூரிய ஒளியில் அல்லது காற்றோட்டமான இடத்தில் நன்றாக உலர்த்தப்பட வேண்டும். நன்றாக உலர்ந்த பிறகே எரியும் போது நல்ல புகை மற்றும் மணம் வெளிப்படும். உலர்ந்த அகர்பத்திகளை இருபது, ஐம்பது, நூறு என விற்பனைக்கு ஏற்றவாறு தொகுப்புகளாக அடுக்கி பாக்கெட் செய்யலாம். அழகான பாக்கேஜ் மற்றும் மணம் கவர்ச்சியானதாக இருந்தால் சந்தையில் விற்பனை எளிதாக அதிகரிக்கும். அகர்பத்தி உற்பத்தி செய்யும் செலவு மிகவும் குறைவாக இருக்கும். அதே சமயம் லாப விகிதம் அதிகம் இருக்கும். ஒரு கிலோ கரிச்சல் பொடி, ஜிகட் பொடி மற்றும் வாசனை திரவம் வாங்கி பல நூறு அகர்பத்திகளை தயாரிக்க முடியும். சந்தையில் அவற்றை விற்பனை செய்தால் முதலீட்டை விட பல மடங்கு லாபம் கிடைக்கும். இதனால் அகர்பத்தி தயாரிப்பு சிறந்த சிறு தொழில் வாய்ப்பாக கருதப்படுகிறது. அகர்பத்தி தொழில் இந்தியாவில் மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்தியாவில் தயாரிக்கப்படும் அகர்பத்திகள் உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன.
அந்நிய செலாவணி வருவாய்க்கும் இது ஒரு முக்கிய காரணமாக விளங்குகிறது. இயற்கை மணப்பொருட்கள் சேர்த்த அகர்பத்திகளுக்கான தேவை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. குறிப்பாக ஆரோமாதெரபி, யோகா மையங்கள், ஸ்பா சென்டர்கள் போன்ற இடங்களில் இயற்கை வாசனை கொண்ட அகர்பத்திகளுக்கு பெரும் வரவேற்பு உள்ளது. இந்திய அரசும் பல்வேறு திட்டங்களின் மூலம் அகர்பத்தி உற்பத்தி தொழிலுக்கு ஆதரவளித்து வருகிறது. சிறு தொழில் கடன்கள், பயிற்சி திட்டங்கள் போன்றவை கிடைப்பதால் வேலை இல்லாத இளைஞர்கள், பெண்கள், தன்னார்வ குழுக்கள் ஆகியோர் இந்த தொழிலை தொடங்கிக் கொள்ளலாம். வீட்டிலேயே குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து செய்யக்கூடிய தொழிலாக இருப்பதால் வேலை வாய்ப்பையும் வருமானத்தையும் ஏற்படுத்துகிறது. அகர்பத்தி உற்பத்தி செய்யும் போது தரத்தை காக்கும் விதத்தில் கவனம் செலுத்துவது மிக முக்கியம். சில நிறுவனங்கள் குறைந்த தரமான வேதிப்பொருட்களை பயன்படுத்துவதால் சுவாசக் கோளாறுகள் ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே இயற்கை மற்றும் பாதுகாப்பான பொருட்களையே பயன்படுத்த வேண்டும். தரமான பொருட்கள் மற்றும் தனித்துவமான வாசனை கலவைகள் இருந்தால் சந்தையில் விரைவில் நம்பிக்கையை பெறலாம். இன்றைய இளைஞர்கள் தொழில் முனைவோராக வர விரும்புவோர் குறைந்த முதலீட்டில் சிறந்த லாபம் தரக்கூடிய தொழிலாக அகர்பத்தி உற்பத்தியை தொடங்கலாம். வீட்டிலிருந்து துவங்கி பிற்காலத்தில் இயந்திரங்கள் வாங்கி பெரிய அளவில் விரிவாக்கம் செய்யலாம். அழகான பாக்கேஜிங், பிராண்டிங், ஆன்லைன் மார்க்கெட்டிங் மூலம் அகர்பத்தி விற்பனையை உலகளவில் விரிவாக்கம் செய்ய முடியும். மொத்தத்தில் பார்க்கும்போது அகர்பத்தி தயாரிப்பு என்பது எளிமையான செயல்முறை, குறைந்த முதலீடு, அதிக வருமானம் தரக்கூடிய தொழிலாகும். இது இந்திய கலாச்சாரத்துடன் இணைந்திருப்பதால் எப்போதும் நிலையான சந்தையைக் கொண்டுள்ளது. தொழில் முனைவோர் மனப்பான்மையுடன் தரமான உற்பத்தி செய்தால் இந்த சிறு தொழில் விரைவில் பெரிய வணிகமாக மாறும்.